நேபாளே வெஸ்ட் இண்டீஸை அடிச்சு துவச்சு போட்டாங்க. அப்படி இருக்கும்போது இந்தியன் cricket டீம் கிட்ட சொல்லவா வேணாம், சும்மா வெஸ்ட் இண்டீஸை பொழந்து கட்டுவோம் அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு பொழந்து கட்டிட்டாங்க. இன்னைக்கு வெஸ்ட் இண்டீஸ்க்கும் இந்தியாவுக்கும் நடக்கிற ஃபர்ஸ்ட் டெஸ்ட் மேட்ச்ல வெஸ்ட் இண்டீஸ் டாஸ் வின் பண்ணி ஃபர்ஸ்ட் பேட்டிங் வந்து சூஸ் பண்ணாங்க. ஆனா ஏன்டா ஃபர்ஸ்ட் பேட்டிங் சூஸ் பண்ணோம்னு சொல்லிட்டு அவங்களே நொந்து போயிருப்பாங்க. ஏன்னா இன்னைக்கு நம்ம இந்தியாவோட பவுலிங் மரண மாசா வந்துருந்துச்சு. சந்திரபாலும் கேம்பெல்லும் நல்ல ஒரு பார்ட்னர்ஷிப்பை போடுவாங்க, இவங்களோட ஓப்பனிங் பார்ட்னர்ஷிப் நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு எதிர்பார்த்தா இன்னைக்கு சிராஜ் வந்து நான் வந்து சண்டர்பாலை வந்து டக் அவுட் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு அவரை டக் அவுட் பண்ணிட்டாரு. அதுக்கப்புறம் பும்ரா சிராஜ் எப்படி விக்கெட் எடுத்தாரோ அதே மாதிரி கேம்பலோட விக்கெட்டை நான் எடுப்பேன் அப்படின்னு சொல்லி கேம்பலோட விக்கெட்டை வந்து எடுத்தாருங்க. சரி, 2 விக்கெட் தான் வந்து போச்சு, அதுக்கப்புறமாவது வந்து நல்ல ஒரு பேட்டிங் பர்ஃபார்மன்ஸை வெஸ்ட் இண்டீஸ் கொடுப்பாங்கன்னு பார்த்தா அதுதாங்க இல்ல. சிராஜ் திரும்ப வந்து நான் ஒரு விக்கெட்டோட நிறுத்த மாட்டேன்ப்பா, நான் அடுத்தடுத்து விக்கெட் எடுப்பேன்னு சொல்லிட்டு பிரெண்டன் கிங்கோட விக்கெட்டையும் அத்தன்சாவோட விக்கெட்டையும் அடுத்தடுத்த ஓவர்ல எடுத்து பட்டை கிளப்பிட்டாரு. அதுக்கப்புறம் இதையெல்லாம் பார்த்துட்டு இருந்த குல்தீப் யாதவ், ஏன்னாப்பா நீங்க மட்டும் விக்கெட் எடுப்பீங்க, நான் மட்டும் என்ன சும்மா இருப்பேனா, நான் வந்து சாய்கோப்போட விக்கெட் எடுப்பேன்னு சொல்லி அவரோட பங்குக்கு அவரும் சாய்கோப்போட விக்கெட் வந்து எடுத்தாருங்க. இதனால ஒரு கட்டத்துல வெஸ்ட் இண்டீஸை பொறுத்த வரைக்கும் 90 ரன்னுக்கே 5 விக்கெட் இழந்து பயங்கரமா தத்தளிச்சிட்டு இருந்தாங்க. சரி, லஞ்சுக்கு அப்புறமாவது நல்ல ஒரு இன்னிங்ஸை கொடுப்பாங்க, கொஞ்சம் விக்கெட்டை விட்டு கொடுக்காம நல்லா வந்து விளையாடுவாங்கன்னு பார்த்தா, ஆனா அதுக்கப்புறமும் வந்து வெஸ்ட் இண்டீஸோட பேட்ஸ்மேன்ஸ் யாருமே உருப்படியான பர்ஃபார்மன்ஸை கொடுக்கலங்க. எல்லாருமே சின்ன சின்ன கான்ட்ரிபியூஷனை கொடுத்து அவுட் ஆயிட்டு கிளம்பிட்டாங்க. பும்ராவும் என்னோட பங்குக்கு நானும் மாத்தி மாத்தி விக்கெட் எடுப்பேன்னு சொல்லி அவரும் மாத்தி மாத்தி விக்கெட் எடுத்து அசத்தி விட்டாருங்க. இதனால வந்து இன்னைக்கு வெஸ்ட் இண்டீஸ் வெறும் 162 ரன்னுக்கே ஆல் அவுட் ஆயிட்டாங்க. இந்த ஒரு ஸ்கோரை பார்த்தோன்னே நமக்கு என்ன தோணுச்சு அப்படின்னா, சரி வெஸ்ட் இண்டீஸ் பேட்டிங்ல தான் சொதப்பிட்டாங்க, பவுலிங்லயாவது நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸை கொடுத்து இந்தியன் cricket டீமுக்கு நெருக்கடி ஏற்படுத்துவாங்கன்னு பார்த்தா இன்னைக்கு மேட்ச்ல நடந்ததே வேறங்க. இன்னைக்கு ஜெய்ஸ்வாலும் கேஎல் ராகுலும் சேர்ந்து ஒரு சூப்பரான பார்ட்னர்ஷிப் வந்து போட்டாங்க. இவங்களோட பார்ட்னர்ஷிப்பை அவ்வளோ ஈஸியா வெஸ்ட் இண்டீஸ்னால உடைக்கவே முடியலங்க. இவங்களோட பார்ட்னர்ஷிப்பே ஒரு கட்டத்துல 60 ரன்னுக்கு மேல வந்து போயிடுச்சு. இதை வந்து பார்த்தவொடனே இவங்களோட பார்ட்னர்ஷிப் அப்படியே கண்டினியூ ஆக போகுது, இன்னைக்கு வெஸ்ட் இண்டீஸ் ஒரு விக்கெட் எடுக்கிறதே ரொம்ப கஷ்டம் அப்படின்னு தாங்க நினைச்சிட்டு இருந்தோம். எப்படியோ வந்து பாத்தீங்கன்னா சீல்ஸ் இருந்துகிட்டு ஜெய்ஸ்வாலோட விக்கெட்டை வந்து எடுத்தாரு. அதுக்கப்புறம் நம்மளோட தமிழக வீரரான சாய் சுதர்ஷன் வந்து நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸை கொடுப்பாருன்னு பார்த்தா அவர் வந்தவுடனே நடைய கட்டிட்டாருங்க. யார் வேணா போங்க, நான் கடைசி வரைக்கும் நின்று ஒரு சூப்பரான பெர்ஃபார்மன்ஸை கொடுப்பேன் அப்படின்னு சொல்லி இன்னைக்கு கேஎல் ராகுல் ஒரு சூப்பரான பெர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுத்தாரு. அவர் கூட வந்து பாத்தீங்கன்னா சுப்மன் கில் வந்து நல்ல பார்ட்னர்ஷிப் வந்து போட்டாருங்க. இதனால இன்னைக்கு நம்ம இந்தியா நாள் முடிவுல 121 ரன் வந்து எடுத்திருக்காங்க. 2 விக்கெட் தான் வந்து போயிருக்கு. போற போக்க பார்த்தா நம்ம இந்தியா இந்த டெஸ்ட் மேட்சை வின் பண்றது மட்டும் இல்லாம இன்னிங்ஸ் வெற்றி அடைஞ்சிருவாங்க அப்படின்னு தாங்க வந்து தோணுது. ஏன்னா அந்த அளவுக்கு நம்ம இந்தியா வந்து ஒரு சூப்பரான பெர்ஃபார்மன்ஸை கொடுத்து மொத நாளே வந்து நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. இப்போ இதே மாதிரி நாளைக்கும் பேட்டிங்ல நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸை கொடுக்கணும் அப்படின்றதான் நம்மளோட ஆசையா வந்து இருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நடந்த இந்த மேட்சை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோல உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.